நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி, நாமக்கல்லிருந்து. கேட்டதை கொடுக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம், பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம், நம்ம வீட்டில் சுப நிகழ்வுகளை கொடுக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம். நம்மளுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரி கிரகங்கள் தசாபக்தி நடந்துட்டு இருந்தாலும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை யார் முறையாக வழிபாடு பண்ணுறாலோ அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார வரவு அபரிமிதமாக இருந்துட்டு இருக்கும். என்ன மாதிரி சிக்கல்கள் இருந்தாலும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் நமக்கு அபரிமிதமான ஒரு பொருளாதார வரவு கொடுத்துட்டு இருக்கும், சுப மங்கள நிகழ்வுகளை கொடுக்கும். அப்போ விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வருடத்தில் 4 முறை விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1, மாசி மாதத்தில் 1ஆம் தேதி. எப்பொழுதுமே தமிழ் மாதத்தின் முதல் தேதி வந்து ரொம்ப சிறப்பு. எல்லா ஆலயங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் தேதி ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இப்போ வருகின்ற 17.11.2025 கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி அன்று வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் ஈவினிங்கே சாமி கும்பிடுவா விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை. எப்படி இருந்தாலும் நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகாலை 4:30 மணிலேருந்து காலையில் வந்து பார்த்தீங்கன்னா 10:30 வரைக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கிறது. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை உங்கள் ஊரில் எங்கே இருந்தாலும் சரி, பெருமாள் ஆலயம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் உங்களுக்கு அபரிமிதமான பொருளாதார வரவு கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை வந்து நம்ம எப்போவுமே அந்த வீடியோவை மறக்காமல் போட்டுருப்போம். எதுக்காக போடுறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, யார் ஒருவர் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருடத்திற்கு 4 முறை வரும், அந்த 4 முறை தவறாமல் அந்த பெருமாளை போய் அந்த நேரத்தில் தரிசனம் பண்ணுறாலோ அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வருடத்தின் பொருளாதார வரவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்படி வந்து பார்த்தோம்னா என்னோட கிளைண்ட்ஸ் எல்லாருமே, மேடம் இந்த 4 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை வழிபாடு பண்ணி எங்களோட பொருளாதார வரவு ரொம்ப நல்லா இருக்கு மேடம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரோத் வந்து நல்லா வந்துட்டு இருக்கு, எங்களுக்கு வந்து பொருளாதாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கு, மனசே வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, குடும்பம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, தொழில் ரொம்ப நல்லா வந்துட்டு இருக்கு, சுப மங்கள நிகழ்வுகள் எங்களோட குடும்பத்தில் நடக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லா கிளைண்ட்ஸும் சொல்கிறா. அதனால தான் இந்த வருடத்தில் 4 மாதம் வருகின்ற இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை மறக்காம நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, மேடம் எங்களால் போக முடியல, ஒரு 2 விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை தான் நாங்கள் அட்டன் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறா. நீங்கள் முறையாக அந்த டயத்தில் வந்து கரெக்டாக வழிபாடு பண்ணேன்னா அந்த கால அளவு உங்களுக்கு மிஸ்ஸே ஆகாது. அப்போ அந்த வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1, மாசி மாதம் 1, இதை நீங்கள் தவறாமல் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை வழிபாடு பண்ணிட்டேன்னா அந்த வருடம் உங்களுக்கு நன்னா இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் எந்த மாதிரி கிரக நிகழ்வுகள் இருந்துட்டு இருந்தாலும் அதெல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலை கொடுத்துட்டு இருக்கோம். அப்போ விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தின் சிறப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திகை 1 சோமவாரம், அதாவது திங்கட்கிழமை வருது. சோமவாரம் அப்படின்னா திங்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த வருடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை 1 விஷ்ணுபதி புண்ணிய காலம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தின் அந்த சோமவார திங்கட்கிழமை வருது. அப்ப எல்லா மாதத்தை விட இந்த கார்த்திகை மாதத்தில் சோமவாரம் யாரெல்லாம் விரதம் இருக்காளோ அவ வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா துன்பம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. அப்ப திங்கள் அப்படின்னா சந்திரன், நம்மளுடைய வாழ்க்கையில சந்திரன் அப்படின்னா மனது அப்படின்னு அர்த்தம். அப்ப என்ன சொல்லுவா, என்னன்னு தெரியல, ஏதோ மனசு சரியில்லை, ஏதோ நடக்கிற மாதிரியே இருக்கிறது அப்படின்னு சொல்லுவா. அப்போ ஒரு ஜாதகத்தில் சந்திரன் நன்னா இருந்துட்டாதான் பொருளாதாரம் ஒரு நன்னா இருக்கும், மனசு நன்னா இருக்கும், உடம்பு நன்னா இருக்கும். அப்போ இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல இந்த சோமவார விரதம் நம்ம இருக்கணும். இருந்துட்டு சிவபெருமானை வந்து நீங்க சோமவார விரதம் இருக்கிறவா சிவபெருமானை வழிபாடு பண்ணுவா ஈவினிங், அதுவும் நீங்க பண்ணலாம். நாம சொல்றது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா காலம்பரை 4:30 மணில இருந்து 10:30 மணிக்குள்ள உங்க ஊர்ல இருக்கிற எந்த பெருமாள் ஆலயமா இருந்தாலும் வழிபாடு பண்ணலாம். மேடம் நாங்க ஒரே மாதிரி பெருமாளை தான் வழிபாடு பண்ணணுமா? இப்ப நாங்க ஊர் விட்டு வேற ஊருக்கு போயிட்டோம், வேற நாட்டுக்கு போயிட்டோம், வேற மாநிலத்துக்கு போயிட்டோம், அங்க இருக்கிற பெருமாளை வழிபாடு பண்ணலாமா? இல்ல நாங்க வழிபாடு பண்ண பெருமாள் ஆலயத்துக்கு தான் நாங்க வந்து பண்ணணுமா அப்படிங்கிற எந்த டவுட்ஸுமே உங்களுக்கு தயவுசெய்து வேணாம். எல்லா பெருமாள் ஆலயம் ஒண்ணுதான். நீங்க எல்லா பெருமாள் ஆலயத்தையும் நீங்க வழிபாடு பண்ணலாம். உங்களுக்கு அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தோட புண்ணியம் கிடைச்சிட்டு இருக்கும். என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா 27 மலர்கள் எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம், என்ன மாதிரி பூக்கள் வேணாலும் எடுத்துக்கலாம். பொதுவா வாசனை உள்ள பூக்களாக இருந்தால், ஃப்ரெஷ்ஷான பூக்களாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. ஒரு பவுலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலர்களை வந்து பார்த்தீங்கன்னா பவுலில் போட்டுண்டு, இல்லை ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா மடியில் கூட போட்டுக்கலாம். எப்படி உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும் வச்சுட்டு அந்த பெருமாளோடைய மந்திரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லலாம், இல்லை கிருஷ்ணர் மந்திரங்கள் தெரிஞ்சால் சொல்லலாம், ஓம் நமோ நாராயணா சொல்லலாம். அப்படி இல்லைன்னா கிருஷ்ணரோட மந்திரம் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, அந்த மந்திரங்களும் சொல்லலாம். இதெல்லாம் ரொம்ப எளிமையான மந்திரங்கள் தான். அப்போ ஒவ்வொரு பூக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் ஆலயத்தில் கொடிமரம் இருந்துட்டு இருக்கும். உங்க ஊர்ல எந்த மாதிரி கொடிமரங்கள் உள்ள இருந்தாலும் சரி வெளியே இருந்தாலும் கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. அந்த கொடிமரத்திலிருந்து ஒரு 11 ரூபாய் நாணயத்தை வந்து வெற்றிலை பாக்கு வச்சு அந்த பாக்கு வந்து களிப்பாக்கு வைக்கணும்.
அந்த வெற்றிலை பாக்கில் களிப்பாக்கு வச்சு 11 ரூபாய் நாணயம், 11 ரூபாய் கிடைச்சா வச்சுக்கோங்க, இல்லாட்டி 10 ரூபாய் 1 ரூபாய் காயின் கூட சேர்த்து வைக்கலாம். வச்சு அதில் வந்து பூக்கள் வச்சு முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணணும். குலதெய்வம் செய்யாத ஒன்றை எந்த தெய்வமும் செய்யாது. அப்போ விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் அந்த கொடிமரத்தில் கொண்டு போய் 11 ரூபாய் நாணயத்தை வச்சு அதுக்கு பூக்கள் வச்சு வெற்றிலை பாக்கு வச்சு மனதார உங்களுடைய கோரிக்கைகள், நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு அதை ஒரு சுற்றி சுற்றி அந்த வெற்றிலை பாக்கை எடுத்து அந்த 11 ரூபாய் நாணயத்தை உங்கள் மடியில் வச்சுக்கணும். அதுக்கு மேலே பூக்களை வச்சு கொடிமரத்திலிருந்து அப்படியே நீங்கள் சுற்றிண்டு கருவறையோட வெளி பிரகாரம் இருக்கு இல்லையா, அதை அப்படியே சுற்றி வந்து மறுபடியும் அந்த பிரகாரத்தை சுற்றிண்டு வந்து கொடிமரத்துக்கு வந்துடணும். இதுதான் முக்கிய ப்ராசஸ், மறந்துடப்படாது. கொடிமரத்தில் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கருவறையோட பின்பக்கமாக வந்து மறுபடியும் கொடிமரத்தில் வந்து அந்த ஒரு பூக்களை வைக்கணும். இந்த மாதிரி 27 பூக்கள் மலர்களை வச்சு ஒவ்வொரு தடவையும் வைக்கும்போது ஃபோன் பேசக்கூடாது, பக்கத்தவாட்ட பேசிட்டு போகக்கூடாது. நீங்கள் மனசார உங்களுடைய கோரிக்கைகள் என்னவோ அதை மனசார நினச்சிண்டு மந்திரங்களை பாராயணம் பண்ணணும். ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹர அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை பாராயணம் பண்ணி வச்சுண்டு அதுக்கப்புறம் பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு நம்மளால் முடிஞ்சால் நம்ம அன்னதானம் பண்ணணும்னா ரொம்ப சிறப்பு. நம்ம கொடுக்குற உணவை வந்து மற்றவா வாங்கி சாப்பிடும்போது நமக்கு நிறைய புண்ணியங்கள் கிடைக்கும். அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நீங்கள் வந்து மஞ்சள் சரடு, வளையல் இதெல்லாம் வந்து ஒரு பேக் பண்ணி கூட நீங்கள் வர வாழ்க்கையெல்லாம் நீங்கள் தானம் கொடுக்கலாம். அதுவும் உங்களுக்கு புண்ணியம். உணவு தானம் கொடுக்கலாம், இந்த மஞ்சள் குங்குமம் வளையல் தானம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா வீட்டுக்கு போகிறச்ச மங்களமான பொருட்களை வாங்கிட்டு போகலாம். அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம். உங்களுக்கு எப்படி பொருளாதாரம் இருக்கோ அது மாதிரி செய்யலாம். இதில் ஸ்பெஷல் வந்து பார்த்தோம்னா பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு பெருமாளையும் அம்பாளையும் தரிசனம் பண்ணணும். தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு போகிறச்ச மஞ்சள், குங்குமம், உப்பு, துவரம் பருப்பு இந்த மாதிரி மங்கள பொருட்களை வாங்கி போகணும். வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சு வீட்லேயே நீங்கள் பூஜை பண்ணணும். பூஜை பண்ணிட்டு இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அந்த 4 மாதங்களும் தடையில்லாமல் நாங்கள் பெருமாளையும் அம்பாளையும் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சுண்டு வீட்டில் பூஜை பண்ணிட்டு உங்களால் முடிஞ்சால் நீங்கள் ஒரு கால உணவு எடுத்துட்டு விரதம் இருந்து பூஜை பண்ணினேன்னா அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்கும். இந்த 4 புண்ணிய காலமும் வந்து பார்த்திங்கன்னா யார் தவறாமல் வழிபாடு பண்ணுறாளோ அவளுடைய இல்லங்களில் சுப மகிழ்ச்சியான சம்பவங்கள் தான் நடைபெறும். அப்போ இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கால் பண்ணி கேட்கலாம்.
எப்படி மேடம் பண்ணலாம், எது செய்யலாம், எங்களோட பெருமாள் கோயில் இப்படி தான் இருக்கிறது, எப்படி இருந்தாலும் பெருமாள் உங்களுக்கு அருள் புரிவார். அதுலலாம் உங்களுக்கு ஒரு மாற்று கருத்தே இல்லை. நீங்கள் முதல் நாள் கும்பிடுறவா கும்பிடலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சூரிய உதயம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் நாங்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் வழிபாடு பண்ணுறோம். அப்போ காலம்பரை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஒரு கோவிலில் எந்த டைமில் திறக்கிறான்னு பாருங்க. 10:30 மணிக்குள்ளே விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நீங்கள் வழிபாடு பண்ணிடணும். அந்த மாதிரி வழிபாடு பண்ணி ஒரு கோரிக்கை வைங்கோ, அத்துணை மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும், பொருளாதார உயர்வு கிடைக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோகம் கிடைக்காம தடுமாறுவா இல்லையா, அவளுக்கு உத்தியோகம் கிடைக்கும். திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அனைத்து மகிழ்ச்சியான சம்பவங்களும் நடைபெறும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் அஸ்ட்ரோ வெண்ணிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அருகில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9585975497. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.